பார்த்தீங்கன்னா இப்போ இந்த TET EXAM class தான் இப்போ எடுத்துட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழ் அந்த பகுதி தான் எடுத்துட்டு இருக்கோம். அதில் இயல் 1ல இப்போ லாஸ்ட் கிளாஸ்ல இலக்கண பகுதி பார்த்தோம். அந்த இலக்கண பகுதியில் எழுத்து சொல் அந்த பகுதி தான் பார்த்தோம். இப்போ லாஸ்ட் கிளாஸ்ல எழுத்து பார்த்துட்டோம். இந்த கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சொல் அந்த இலக்கண பகுதி தான் பார்க்க போறோம். அடுத்த கிளாஸ்ல தொழிற்பெயர் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கு, அதை அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். ஏன்னா இலக்கண பகுதி மட்டும் நம்ம மொத்தமாக ஒரே கிளாஸ்ல நடத்துறோம்னா புரியாது. இலக்கண பகுதி மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம நடத்திட்டு போக முடியும். இலக்கண பகுதியை ரொம்ப ரொம்ப கவனமாக படிக்கணும். ஏன்னா நமக்கு வந்து எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண பகுதியிலிருந்து தான் அதிகமான கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ நீங்கள் இலக்கண பகுதியை நம்ம கிளாஸை கவனிச்சுட்டு அப்புறம் எடுத்து படிங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு, அதாவது TET EXAM கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கிளாஸ் வந்து லாஸ்ட் 17ஆம் தேதியில நடந்துட்டு இருக்கு. நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ்லாம் உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிருவேன். அதே மாதிரி நம்ம TET EXAM கிளாஸில் ஃபீஸ் எவ்வளோ சார் அதை மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கீங்க. நான் இதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பாருங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பாருங்க, சொல். இதை தான் பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சொல் என்றால் என்ன நல்லா கவனிச்சுக்க. ஃபர்ஸ்ட் சொல் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஓர் எழுத்து, நல்லா கவனிச்சுக்க, ஓர் எழுத்து தனித்தோ, ஓர் எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ, ஒரு எழுத்து தனித்தோ இல்ல பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும். அதை படிக்கிறப்போ ஒரு பொருள் தரணும். அப்படி பொருள் தரும் வகையில் அமைவதுதான் சொல் ஆகும். சரிங்களா? ஓர் எழுத்து தனித்தோ, அடுத்து பாருங்க, பல எழுத்துக்கள் சேர்ந்தோ, முக்கியமான விஷயம்னா பொருள் தரும் வகையில் அமைவது. அந்த பொருள் தரும் வகையில் அமைவதுதான் சொல் ஆகும். சரிங்களா? இந்த சொல் வந்து எதெல்லாம் குறிக்கும்? இந்த சொல் வந்து எதெல்லாம் குறிக்கும்னா நல்லா கவனிச்சுங்க, இரு திணை குறிக்கும். இரு திணைனா என்ன? உயர்திணை, அக்ரிணை. அடுத்து பாருங்க, ஐந்து பால்களை குறிக்கும். ஐந்து பால்கள் என்ன? ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். சரிங்களா? அடுத்து மூவகை இடங்களை குறிக்கும். தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த மூணு இருக்கா? நாலாவதா பாத்தீங்கன்னா பாருங்க, உலக வழக்கிலும் செயல் வழக்கிலும் வரும். அந்த மூணாவது பாருங்க, உலக வழக்கிலும் செயல் வழக்கிலும் வரும். நாலு பாருங்க, வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும். பாருங்க, உலக வழக்கு நம்ம பேசுற போதே அந்த வார்த்தைகள் சேர்ந்து வரும், பொருள் தர மாதிரி இருந்தா தான். அதான் சொல்றாங்க, உலக வழக்கிலும் செயல் வழக்கிலும் வரும். அதே மாதிரி வெளிப்படையாக குறிப்பாக விளங்கும். அந்த வார்த்தையை படிக்கிறப்போ வெளிப்படையாக நமக்கு தெரியும். அதை குறிக்கிறது தான் இந்த சொல் அப்படின்றா. இப்போ உங்களுக்கு டவுட் வரலாம், சார் உயர்திணைனா என்ன, அக்ரிணைனா என்ன, அதே மாதிரி ஐந்து பால்கள் சொல்றீங்க, மூவகை இடங்கள் சொல்றீங்க, இதெல்லாம் என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இனி இலக்கண பகுதியை படிக்கிறப்ப அந்த பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுட்டு அடுத்த பகுதி போயிடணும். இந்த ஒவ்வொன்றா நம்ம போயிட்டு இருந்தோம்னா குழப்பமாயிரும்.
என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொன்று தொடர்ச்சி அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ என்னன்னா இந்த இருதிணை, ஐந்து பால்கள், மூவகை இடங்கள் இதெல்லாம் கீழ் கிளாஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை நடத்துறப்ப, இதெல்லாம் நடத்துறப்ப உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிடும். சரிங்களா? இப்போதைக்கு இந்த சொல்லுன்ற வார்த்தை எதெல்லாம் குறிக்கும்னா இரு திணைகளை குறிக்கும், ஐந்து பால்களை குறிக்கும், மூவகை இடங்களை குறிக்கும், செய்யுளிலும் வெளிப்படையாகவும் வரும். அதெல்லாம் சொல்ல பார்த்தீங்களா, அதெல்லாம் வரும். சரிங்களா? இப்போ சொல் அப்படின்ற புரிஞ்சுச்சா? எடுத்துக்காட்டு பாருங்க. பூ மலர்ந்தது. பூன்றது தனி வார்த்தை, பூன்ற தெரியும், அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. மலர்ந்தது, பூ மலர்ந்தது. பாருங்க, ஒரு சொல், அதான் பாருங்க, ஒரு எழுத்து தனித்தோ, ஒரு எழுத்து தனித்து மட்டும் வச்சா பூனா அதுக்கு பொருள் இருக்கு. அடுத்து பாருங்க, பல எழுத்துக்கள் சேர்ந்தோ மலர்ந்தது. அப்ப பல எழுத்துக்கள் சேர்ந்தோ ஒரு பொருள் தர மாதிரி அமைஞ்சிச்சுன்னா அது சொல் எனப்படும். அதான் பூ மலர்ந்தது, மாடு புல் தின்றது. இப்ப மாடு மட்டும் தனியா எடுத்தா பொருள் தரும், புல் மட்டும் தனியா எடுத்தா பொருள் தரும், தின்றதுன்னு அப்படி எடுத்தா பொருள் தரும். சரிங்களா? அதான் ஒரு எழுத்து தனித்தோ அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு தரதா சொல் எனப்படும். இப்ப சொல் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிச்சா? Right, okay. இந்த சொல் வந்து பாத்தீங்கன்னா மூன்று வகைப்படும். நல்லா கவனிச்சுக்க. இந்த சொல் வந்து மூன்று வகைப்படும். ஒன்னு தனிமொழி, ரெண்டு தொடர்மொழி, மூணு பொதுமொழி. இந்த மூன்று வகைப்படும். ஃபர்ஸ்ட் தனிமொழி அப்படின்னா என்ன அப்படின்னு பாருங்க. ஒரு சொல் தனித்து நின்று, ஒரே ஒரு சொல் தான், ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி எனப்படும். பாருங்க, ஒரே ஒரு சொல்லு அது தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி எனப்படும். அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, தனிமொழிக்கு எடுத்து பாருங்க. கண், படி. பாருங்க, ஒரு சொல் தான், கண் பொருள் தரும், படி பொருள் தரும். இப்படி வந்து பாருங்க, ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி எனப்படும். சரிங்களா? ரெண்டாவது பாருங்க, ரெண்டாவது வந்து தொடர்மொழி. நல்லா கவனிச்சுக்க. ரெண்டாவது தொடர்மொழி பாருங்க. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனி மொழிகள் தொடர்ந்து வந்து பாருங்க, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனி மொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி எனப்படும். சரிங்களா? இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, கண்ணன் ஒரு பேரு. அடுத்து பாருங்க, வந்தான், வர்றான். அப்ப பாருங்க, தனித்தோ இல்ல சேர்ந்தோ வந்து அது கண்ணன் வந்தான். அடுத்து பாருங்க, மலர் வீட்டுக்கு சென்றாள். இப்ப புரிஞ்சுக்கலாம். அதான் பாருங்க, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனி மொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி எனப்படும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அடுத்து லாஸ்டா பாருங்க, பொதுமொழி. பொதுமொழினா என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும், ஒரு சொல் வந்து தனித்து நின்று ஒரு பொருளையும் அந்த சொல்லே பிரிந்து நின்று, அந்த சொல்ல பிரிச்சா வேறொரு பொருளையும் தந்து, பாருங்க, வேறொரு பொருளையும் தரும். ஒரு சொல் தனியா இருக்கும் போது ஒரு பொருள் தரும், அதை பிரிக்கும் போது ஒரு பொருள் தரும். சரிங்களா? அதான் பாருங்க, தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும், தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவா ஒரு அமைகிறது தான் இந்த பொதுமொழி எனப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இப்ப எட்டு அப்படின்னா எட்டு அப்படிங்கிற ஒரு எண்ணை குறிக்கும். அடுத்து வேங்கை, வேங்கை அப்படின்னா ஒரு மரத்தை குறிக்கும். சரிங்களா? இப்ப தனிமொழி வந்து ஒரு பொருள் தருது. இதை பிரிக்கிறோம் பாருங்க. எட்டுன்றத எல் பிளஸ் தூ இப்படி பிரிக்கிறப்ப என்னன்னா எல்லை உன், பிரிக்கிறப்பவையும் பொருள் தருது. எள்ளு தூணா உண்ணு. சரிங்களா? அப்ப எல்லை உன். அப்ப பாருங்க, ரெண்டுக்கு பொதுவா ஒரு இதை குறிக்குது, எல் உன் குறிக்குது. இந்த பாருங்க, வேங்கை, வே பிளஸ் கை, தனித்திருந்தாலும் ரெண்டு பொருள் தரும். இதை பாருங்க, ரெண்டு சேர்ந்து பொதுவான என்னது? வேகின்ற கை, வேகின்ற கைன்னு வரும். சரிங்களா? இப்படி பொதுவாக வந்துச்சா அது பொதுமொழி எனப்படும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு இந்த சொல் அப்படின்னா என்ன புரிஞ்சிருக்கும், சொல்லின் வகைகள் என்ன புரிஞ்சிருக்கும். அடுத்த கிளாஸ் இந்த தொழிற்பெயர்கள், இது கொஞ்சம் கடினமான பகுதி. நான் அடுத்த கிளாஸ் எடுக்கிறப்ப ரொம்ப பொறுமையாக எடுக்கிறேன். நீங்க கவனிச்சுட்டு படிச்சா ஈஸியாக புரியும். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.